நான் நிற்பேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன். நான் எனக்கு பிடிக்கும். அதுவும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்புல சண்டையை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் எங்கள் ரெண்டு பேரும். போதுங்க, அவர் வீட்டுக்கு போகணும், நீங்களும் வீட்டுக்கு போகணும். அப்படியா, சரி என் வண்டியில் ஏறு, நான் உனக்கு மிளகா பஜ்ஜி வாங்கி தரேன், உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன்னா பேச்சு தொடரும். அப்படி பேசி வளர்ந்தவர்கள், பேசி வளர்த்தவர். அந்த பேச்சை இங்கேயும் கேட்டிருக்கோம், இவர் காதுலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை. இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள். அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள். இதை தவிர வேற எந்த துதியும் நிந்தனை தான். இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள், doctor P Veeramuthuvel, project director Chandrayaan, சகோதரர் வெங்கடேசன் அவர்கள். எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசிட்டு இருக்கேன். நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை. நான் இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகன். என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம். ஏன்னா ஞாபகப்படுத்தணும், தெரிஞ்ச வார்த்தையை வொக்காபுலரி அடிக்கடி பேசிட்டு இல்லைன்னா மறந்து போயிடும். அந்த வொக்காபுலரி எல்லாம் எனக்கு எடுத்து கொடுக்குற அம்மா அந்த அம்மா. உட்காருங்கம்மா, நன்றிலாம் வேணாம், எங்க கொடுத்தது தர்மம், நாங்கள் சொல்ல.